போலாமா? போலாம். இந்த நாகை மாவட்ட விவசாயிகளுக்கு கடந்த ஆண்டு சம்பா சாகுபடி மேற்கொண்ட நாகை மாவட்ட விவசாயிகளை இந்த காப்பீடு நிறுவனம் இப்கோ டோக்கியோ நிறுவனம் மோசடியாக அவர்களுக்கு எந்தவித இழப்பீடும் கொடுக்காமல் ஏமாற்றி இருக்கிறது. கடந்த காலங்களில் கடந்த 3 வருடங்களாக இந்த இப்கோ டோக்கியோ நிறுவனம் இந்த விவசாயிகளை ஏமாற்றுவதையே ஒரு தொழிலாக கொண்டிருக்கிறது. இதை கண்டித்து இன்று வேதாரண்யத்தில் நடைபெற்ற வருவாய் கோட்டாட்சியர் தலைமையிலான கூட்டத்தை நாங்கள் புறக்கணித்து வெளிநடப்பு செய்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த இப்கோ டோக்கியோ நிறுவனம் விவசாயிகளிடமிருந்து பிரிமிய தொகையை மட்டும் பெற்றுக்கொண்டு அந்த பிரிமிய தொகையை கூட இந்த விவசாயிகளுக்கு இழப்பீடாக வழங்காமல் அவர்கள் வயிற்றில் அடித்து வருகிறது. இது குறித்து நாங்கள் தொடர்ந்து கடந்த 6 மாத காலமாக மாவட்ட நிர்வாகத்திடம் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் இல்லாத காரணத்தினால் இந்த இப்கோ டோக்கியோ நிறுவனமும் அதன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் இந்த அறுவடை பரிசோதனை என்ற அடிப்படையில் என்ற பெயரில் மிகப்பெரிய ஒரு மோசடியில் ஈடுபட்டு 100 கோடி ரூபாய்க்கு மேல விவசாயிகளுடைய தொகையை ஏமாற்றி மோசடியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். இது குறித்து மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான பேரிடர் மேலாண்மை குழு உடனடியாக அந்த அறுவடை ஆய்வறிக்கையை ரத்து செய்து விவசாயிகளுக்கு 100% பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய முறையில் இழப்பீடு பெற்றுத்தர முன்வர வேண்டும். அந்த அறுவடை ஆய்வறிக்கையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். சம்பந்தப்பட்ட நபர்கள், அதாவது விவசாயிகள்கிட்ட அறுவடை ஆய்வறை பரிசோதனையில் மோசடியில் ஈடுபட்ட நபர்கள் மீது குற்ற நடவடிக்கை மேற்கொண்டு அவர்களை நீதியின் முன்பு நிறுத்த வேண்டும். இந்த நடவடிக்கையை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும். இதை செய்யாவிட்டால் விவசாயிகள் மிகப்பெரிய போராட்டத்திற்கு தயாராகுவார்கள் என்பதை எச்சரிக்கையாக கூறிக்கொள்கிறேன். கமல்ராம், மாவட்ட செயலாளர், தமிழக காவிரி விவசாய சங்கம்.
இதுவரை வந்ததே இல்லை.
பேசுங்க.
இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடர்ந்து 4 ஆண்டு காலமாக வறட்சி வெள்ளம் அப்படின்னு சொல்லி முன்பு வந்து சாவடி பண்ணும்போது வறட்சியால் அந்த பயிர்கள் பாதிக்கப்பட்டு, மறுபடி விவசாயிகள் ரொம்ப சிரமப்பட்டு காந்து பண்ணும்போது வெள்ளத்தாலையும் பாதிக்கப்பட்டு முற்றிலுமாக இந்த சாகுபடி அழியப்பட்டிருக்கிறது 4 ஆண்டு காலமாக. இந்த 4 ஆண்டு காலமாகவும் இந்த விக்கியோ டோக்கியோ நிறுவனம் வந்து இவங்க இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தை காப்பீடு எடுத்துக்கொண்டு விவசாயிகளுக்கு ஒரு ரூபாயும் லாபம் கிடைக்கக்கூடாது, அந்த இருக்க கட்டக்கூடிய பணங்களை பூரா அவங்க மோசடியான அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு விவசாயிகளை தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக ஏமாத்திட்டாங்க. இதனால் இந்த விவசாயிகள் மிகப்பெரிய இந்த 3 ஆண்டு காலத்திலையும் பல ஆயிரம் கோடி ரூபாய் அந்த விக்கியோ டோக்கியோ நிறுவனம் லாபம் அடைஞ்சிருக்கு, விவசாயிகளை ஏமாத்திருக்கு. உடனடியாக இந்த பயிர் அறுவடை பரிசோதனைங்கிற பேரில் ஏமாத்திருக்காங்க. இதை வந்து மறுபரிசீலனை பண்ணி பாதிக்கப்பட்ட வேதாரண்யம் கடைமடை பகுதி அனைத்து பகுதிக்கும், வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள வேதாரண்யம் பகுதிக்கு கடைமடை பகுதி அத்தனை கிராமங்களுக்கும் உடனடியாக காப்பீடு வழங்கணுங்கிறத இந்த மூலம் நான் கேட்டுக்கிறேன்.
என் பேர் காவேரி தமிழ் தேசிய விவசாய சங்கம், பொன் ரவிச்சந்திரன்.
கடந்த ஓராண்டு காலமாக வேதாரண்யம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் அவர்கள் தலைமையிலான விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் எங்கள் வேதாரண்யம் பகுதியில் நாங்கள் வந்து விவசாய விளைநிலத்திலிருந்து நிலங்களை சீர்படுத்துவதற்கு மணல் அடிக்க அனுமதி கேட்டோம். அது மாதிரி ஆட்டுக்கொட்டகை, மாட்டுத் தொழுவங்களுக்கும் அதே போல் ஏழை விவசாயிகள், ஏழை பொதுமக்கள் வந்து இந்த அரசு வீடு கட்டும்போது அந்த மணலை உள்ளே நிரப்புவதற்கு நாங்கள் வந்து அந்த அனுமதி கேட்டோம். ஆனால் அது எங்களை போல் ஏழை விவசாயிகளுக்கும் ஏழை மக்களுக்கும் விவசாயத்திற்கும் மணல் எடுப்பதற்கு இன்றைக்கி தமிழக அரசு அனுமதி கொடுக்கல. அதே மாதிரி வட்டாட்சியர் அவர்களும் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அதை அனுமதி கொடுக்காத கண்டித்து இன்றைக்கி வேதாரண்யம் வட்டாட்சியர் அலுவலகத்திலே கோட்டாட்சியர் அவர்கள் தலைமையிலான விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்து தமிழக அரசுக்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
உங்கள் பேர் பொறுப்பு?
MR Subramanian, தலைவர், காவிரி தமிழ் தேசிய விவசாயிகள் சங்கம்.